மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கோவை வருகை, எல் முருகன் பூங்கொத்துடன் வரவேற்பு. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் நீலகிரி மாவட்டத்திற்கு இன்று பயணம் மேற்கொண்டார். கோவை சூலூர் விமானப்படை தளத்தில் தரையிறங்கிய அவரை மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் வரவேற்றார். அமைச்சரின் வருகையை முன்னிட்டு கோவையில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருந்தன. ராஜ்நாத் சிங் சூலூர் விமானப்படை தளத்திற்கு வந்தவுடன் அவரை வரவேற்க முப்படை தளபதிகள், மாவட்ட ஆட்சியர், வட்டாட்சியர், கோட்டாட்சியர் மற்றும் சூலூர் விமானப்படை அதிகாரிகள் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களுடன் இருந்தனர். எல் முருகன் தலைமையில் நடைபெற்ற வரவேற்பு நிகழ்ச்சி சிறப்பாக அமைந்தது. அமைச்சருக்கு வழங்கப்பட்ட பூங்கொத்து மற்றும் சிறப்பான வரவேற்பு நிகழ்விற்கு மேலும் மெருகூட்டியது. ராஜ்நாத் சிங்கின் வருகையை முன்னிட்டு சூலூர் விமானப்படை தளத்தை சுற்றியுள்ள பத்து கிலோமீட்டர் சுற்றளவுக்கு பாதுகாப்பை பலப்படுத்தினர். இதன் ஒரு பகுதியாக ட்ரோன்கள் மற்றும் ஆளில்லா வான்வழி வாகனங்கள் பறப்பதற்கு தடை விதிக்கப்பட்டது. மேலும் விமானப்படை தளத்திற்கு செல்லும் சாலைகளில் வாகன சோதனைகள் தீவிரப்படுத்தப்பட்டு காவல்துறை மற்றும் விமானப்படை பாதுகாப்பு படையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர். சூலூர் விமானப்படை தளத்தில் இருந்து ராஜ்நாத் சிங் சாலை மார்க்கமாக நீலகிரி மாவட்டத்தில் உள்ள வெல்லிங்டன் ராணுவ பயிற்சி பள்ளிக்கு புறப்பட்டார். அங்கு நடைபெறும் முக்கிய நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொள்ள உள்ளார். இந்நிகழ்ச்சியில் ராணுவ பயிற்சி மையத்தின் செயல்பாடுகள் மற்றும் மேம்பாட்டு திட்டங்கள் குறித்து ஆய்வு செய்யப்படும் என தெரிகிறது. பின்னர் அவர் ஹெலிகாப்டர் மூலம் மீண்டும் விமானப்படை தளத்திற்கு திரும்புகிறார்.